பெருங்களத்தூரில் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து நூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பெருங்களத்தூர் காமராஜர் நற்பணி மன்றம் மற்றும் நாடார் பாதுகாப்பு பேரவை மற்றும் பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினர் சார்பில் இன்று காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து காமராஜர் சிலைக்கு மரியாதை செலுத்த வந்த பள்ளி மாணவியர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் பெருங்களத்தூர் காமராஜர் நற்பணி மன்ற ஏற்பாட்டில் அதன் தலைவர் பாலமுருகன், நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் சீனிவாசன், தாம்பரம் மாமன்ற உறுப்பினர் ஹேமாவதி சங்கர், பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் செயலாளர் சுப்புராமன் ஆகியோர் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பீர்க்கன்காரணை பெருங்களத்தூர் வியாபாரி சங்க நிர்வாகிகள் பார்த்திபன், சிதம்பரநாதன், தினேஷ் மற்றும் காமராஜர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் டி ராஜா, நவநீத கிருஷ்ணன், சுந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் சீனிவாசன் கூறுகையில், பெருங்களத்தூரில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலத்திற்கு காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
Okay bye. அனைவருக்கும் வணக்கம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பெருங்களத்தூர் காமராஜர் நற்பணி மன்றமும் நாடார் பாதுகாப்பு பேரவை சேர்ந்தும் மிக பிரம்மாண்டமான பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நூறு பயனாளிகளுக்கு குக்கர் கொடுத்து இன்று பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். திரு பாலமுருகன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பெருங்களத்தூர் பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பெயர் சூட்ட வேண்டும் என்று இந்த பாலம் அடிக்கட்டில் நாட்டிய நாள் முதல் நாங்கள் இந்த பெருங்களத்தூர் மேம்பாலத்தை பெருங்கல பெருந்தலைவர் காமராஜர் மேம்பாலம் என்று அமைக்க பெயர் வைக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்து வருகிறோம். இதை தமிழக முதல்வர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இந்த மேம்பாலத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் மேம்பாலம் என்று அறிவிக்க வேண்டும் என்று காமராஜரின் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவில் சிறப்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நாடார் பாதுகாப்பு பேரவை தலைவர் இ எம் சீனிவாசன் நாடார்.